anmeega thagaval தாந்திரிக பிராசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, பொதுவாகவே முருகப்பெருமானை வணங்கும் பொழுது நம்ம முருகனை வேணுனாலே எல்லா அனுகிரகமும் நமக்கு கிடச்சிடும். நிறைய பேர் இந்த வேலை வாய்ப்புக்காக கேட்குறா, சார் வேலை வாய்ப்பு, வேலை வேலை சார் ப்ளீஸ், வேலை நிரந்தரமாக இருக்குது 1, வேலை கிடைக்கிறது 2, வேலையில் ஸ்ட்ராங்காக 3, வேலையில் எனக்கு ஒரு பிரச்சனை வந்து நிவர்த்தி ஆனும் சார், இந்த விஷயத்துக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறேன். நீங்கள் வீட்டில் பண்ணலாம், இல்லைன்னா கோயிலில் பண்ணலாம். ரொம்ப அற்புதமான விஷயங்கள். 6 வெத்தலை வைங்க, 6 வெத்தலையில் 6 விளக்கு ஏற்றுங்க. 6 வெத்தலை 6 விளக்கு யாருக்கு? 6 முகனுக்கு. இப்படி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில் இல்லை சாயந்தரம், சாயந்தரம் பண்ணால் அடுத்த வாரமும் சாயந்தரமாகவே பண்ணுவாங்க, காலையில் பண்ணால் அடுத்த வாரம் காலையில். 6 விளக்கு 6 வெத்தலை வச்சு ஏற்றி 6 அரளி புஷ்பத்தை முன்னாடி வைங்க. புஷ்பம் சுடப்படாது, கொஞ்சம் முன்னாடி வைங்க. உங்கள் வேலைக்காக மட்டும் வேண்டிக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய தடங்கள் எல்லாமே தவிடுபடி ஆயிரும், தவிடுபடி ஆயிரும். உண்மையாகவே இது ஒரு பெரிய பலன்கள். நான் ஒரு கிட்டத்தட்ட கணக்கு கிடையாது, அத்தனை பேருக்கு இதை சொல்லியிருக்கேன். ஒரு பெரிய பலன்கள் கிடைச்சிருக்கு, மிகப்பெரிய பலன்கள் கிடைச்சிருக்கு. நீங்கள் இதை செய்து பாருங்க, மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். செவ்வாய் வேலைக்கு உண்டானது, தொழிலுக்கு சனி பகவான். ஆக இந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை உடனே தீர்றதுக்கு இந்த வழிபாடு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். மற்றற்ற மகிழ்ச்சி. நம்மளுடைய நிறைய பேர் இந்த ஹோமங்களுக்கும் சங்கல்பத்துக்கெல்லாம் பேர் கொடுத்துருக்கா. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் உங்களோட பதிவு பண்ண நினைக்க 9790991004 இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோகரா. நன்றி, நமஸ்காரங்கள்.